ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ரஜினியும் கமலும் வந்து எப்போ இணைய போறாங்க அப்படின்ற மாதிரி தமிழ் சினிமாவினுடைய ரசிகர்கள் வந்து பெரிய ஒரு வெயிட்டிங்ல இருந்தாங்க. அது இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ல வந்தது, ரஜினி அவர்களும் கமல் அவர்களும் இணைய போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. ஆனா ஒரு இரண்டு பேரும் நடிக்க போறாங்கன்றதை தாண்டி கமல் அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ல ரஜினி அவர்கள் வந்து நடிக்க போறாரு, sundar.C அவர்கள் தான் இயக்குனர் அப்படின்ற மாதிரி மாலையோட ஒரு புகைப்படங்கள் எல்லாம் வெளிவந்துச்சு. எல்லாருமே வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. அதுக்கு காரணங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் எல்லாம் அவங்க சொன்னாங்க. ஆனா இந்த ஒரு காம்போ வந்து பெரிய அளவுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பையும் இது வந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி பல பேருக்கு தோணுன ஒரு விஷயம். ஆனா அதுல இருந்து sundar.C அவர்கள் வந்து வித்ட்ரா பண்ணியிருக்கிறாரு. அதாவது நான் இதுல வந்து இல்ல நான் இந்த இதுல இல்ல, நான் அதுக்கு அப்பாலஜைஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. அது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எப்பவாச்சும் நம்ம ரஜினி அவர்களோட வந்து இயக்கிட மாட்டோமா, அதுவும் இந்த டைம்ல இயக்குனா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி எப்பவுமே அவருடைய கால் ஷீட்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இயக்குநர்கள் மத்தியில அவருடைய படத்தை வந்து நான் பண்ணல அப்படின்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணிருக்கிறாரு. ரிஜெக்ட்னா இதை நம்ம சொல்லணுமா, இல்ல நான் வரல அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு அப்படின்றப்போ இதை எதனால அப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. sundar.C அவர்கள் வந்து இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
என்ன காரணமாக இருக்குன்றது பாலாஜி பிரபு சார், இல்லை வலைபேச்சு அந்தணன், வலைபேச்சு பிஸ்மி, தனஞ்சயன் இவங்களுக்கு தான் தெரியும்.
ம்
இல்லை அவங்க தான் அடுத்தடுத்து வீடியோ போடுவாங்க.
கண்டிப்பா.
நமக்கு உண்மையில் அந்த காரணம் என்னன்னு தெரியாது.
ம்
ஆனால் என்னென்னா, நீங்கள் சொன்னதில் ஒரு விஷயம் கரெக்ட். இன்றைக்கி சினிமான்னு யாரெல்லாம் வராங்களோ, டேரக்டர் ஆனவங்களும் சரி, இல்லை ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கிறவங்க, இல்லை எப்படியாவது ஏதாவது ஒரு படத்தில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிடணும், இவங்க எல்லாருக்கும் இருக்கிற அல்டிமேட் கனவு என்னவாக இருக்கும்?
ம் ம்
ரஜினியோட ஒரு படம் பண்ணிடணும், அதுக்கடுத்து கமலோட பண்ணணும், விஜய் அஜித்தோட பண்ணணும். இந்த ஆம்பிஷன் தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவுக்கு வர பெரும்பாலான டேரக்டர்ஸ்க்கு இருக்கும். ஒரு சிலர் விதி விலக்கு. அப்படி இருக்கும்போது sundar.C அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டாரே அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு ஷாக்காக தான் இருக்குது. ஆனால் sundar.Cயோட கெரியரையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அவர் வந்து இப்போ ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணி இந்த இடத்துக்கு வரல.
ம்
அவர் ஒரு பெரிய கெரியர் இருக்குது அவருக்கு. ஒரு நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் நான் பிடிச்ச நிறைய படங்களை பண்ணியிருக்காரு. அதுவும் இவங்க ரெண்டு பேர் இந்த லெஜெண்ட்ஸோட அப்போவே ஒர்க் பண்ணிட்டார்.
ஓகே.
கமலுக்கு அன்பே சிவம் டைரக்ட் பண்ணார், ரஜினிக்கு அருணாச்சலம் பண்ணார். இந்த மாதிரிலாம் பண்ணவர் இப்போ ரீசெண்டாக அரண்மனை சீரீஸ் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆக்டராகவும் ப்ரூவ் பண்ணவர். இப்படி இருக்கக்கூடியவருக்கு வந்து என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் என்ன நினைப்பார், ஓகே ஒர்க் பண்ணுறோம், ஒர்க் பண்ணாலும் அவருடைய ஸ்டோரியாக இருக்கட்டும், இல்லை அவருக்கான ஸ்பேஸ்னு ஒன்று இருக்கும்ல, அதை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் தான் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ இந்த மாதிரி பெரிய ஹீரோஸுக்கு பண்ணும்போது பிரச்சனையே அதுதான். இப்போ நீங்கள் superstar எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருடைய ஏஜில் நம்மளால் நடக்க முடியுமானே தெரில. ஆனால் அவர் வந்து இவ்வளோ ஆக்டிவாக இருக்கார், தொடர்ந்து படங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒவ்வொரு முறையுமே வந்து எந்த ஒரு நல்ல படம் வந்தாலும் கூப்பிட்டு அவங்கள பாராட்டுவார். ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி ஒரு டென் டுவெல் இயர்ஸாக வந்து கம்ப்ளீட்டாக அவர் வந்து இளம் இயக்குநர்களோட தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தார். ரஞ்சித்தோட ரெண்டு படம் பண்ணார், கார்த்தி சுப்புராஜோட ஒரு படம் பண்ணார், லோகேஷ் கனகராஜ், நெல்சனு, இப்படி தொடர்ந்து இளம் இயக்குநர்களோட படம் பண்ணிட்டு இருக்காரு.
லோகேஷ், நெல்சன்,
ஒரு படம் ஹிட் ஆகுதுன்னா அடுத்த படம் ரஜினி வச்சு கூட அவங்க டைரக்ட் பண்ணலான்ற மாதிரி ஒரு விஷயத்த உருவாக்குனார். ஆனால் நீங்கள் கூலிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் மாறுது. ஏன்னா கூலி படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம், அவங்க ரசிகர்களுக்கே கூட வந்து இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு.
நிறைய அதிருப்திகளும் வெளிப்படுத்தப்பட்டது,
அப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது இப்போ யார்கிட்ட நீங்கள் கொடுப்பீங்க? இப்போ superstar மாதிரி ஒரு பெரிய ஹீரோ, கமல், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம், என்னதான் kamalhassan இதில் ஆன் ஸ்க்ரீனில் வரலனா கூட ரெண்டு பேரோட நேம்லையும் வரப்போகிற ஒரு படம்னு சொல்லும்போது பேனரே ரொம்ப பெருசு, பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், பிஸ்னஸ் வைஸ் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்கும். யாரை நம்பியுமே இப்போ படம் பண்ண முடியலன்றதான் பிரச்சனை. ரெண்டு படம் நல்லா எடுக்கிறாங்க, மூணாவது படம் கொடுத்தாங்கன்னா சொதப்பிடுறாங்க. இல்லை அவங்க வந்து லோ பட்ஜெட் பண்ணும்போது நல்லா பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஹீரோஸ்க்கு வரும்போது அவங்களுடைய யூனிக்னஸை இழந்து இந்த ஹீரோக்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணும்போது அந்த படம் வந்து பெரிய அளவுக்கு போக மாட்டேங்குது.
சொதப்பிடுது.
இப்படியான பிரச்சனைகள் இருக்குல்ல. அப்போதான் வந்து rajinikanth வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. கமலும் அந்த டிசிஷனுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுத்திருப்பாங்க இல்லையா. sundar c மாதிரி ஒரு டேரக்டர் போனால் என்ன, அவர் வந்து கரெக்டாக பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரியும் படம் பண்ணுவார். அவருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க சினிமாவில். நம்ம நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு பிளான் பண்ணுறாருன்னா கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுவார். அறுபது நாள் ஷூட்டிங்னா அறுபது நாள் தான் ஷூட்டிங். காலையில் ஏழு மணிக்கு ஷூட் ஸ்டார்ட் பண்ணோம், இத்தனை மணிக்கு முடிக்கணும்னா அவ்வளோதான். ஒரு ஹீரோ கொடுக்குற கால் ஷீட்டை வந்து வீணடிக்க மாட்டார், ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்த மாட்டார். அந்த மாதிரி இப்போ கே எஸ் ரவிக்குமாருக்குலாம் அப்படி ஒரு நேம் இருக்குது. அது மாதிரி ஒரு டேரக்டரும் sundar c. சரி ரைட்டு, இளம் இயக்குநர்கள் கிட்ட தான் இந்த பிரச்சனை இருக்குது, நம்ம சீனியர்ஸ்ன்னு போகலான்னு பார்த்தா கே எஸ் ரவிக்குமாரையோ பி வாசுவையோ கூப்பிட்டு இப்போ எடுக்க முடியாது. ஏன்னா அவங்களே வந்து இன்னைக்கு படம் பண்ணுறதே விட்டுட்டாங்க. கே எஸ் ரவிக்குமார்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. பி வாசு சந்திரமுகி டூ பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்களாலே சக்ஸஸ் பண்ண முடியல. அப்போ வந்து ஓரளவுக்கு வியாபார நுணுக்கங்கள் தெரிந்த இயக்குனர், அதே நேரத்தில் இன்னைக்கும் ட்ரெண்டில் இருக்கணும். அப்போ பார்த்தோம்னா நமக்கு அதுக்கு இன்னைக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சு sundar c மட்டும்தான் இருக்காரு.
ம்.
சங்கர் கூட அவர் வெற்றி படங்கள் கொடுக்க முடியல. இல்லை மணிரத்னம் இருந்தார், பட் மணிரத்னமோடவும் செட் ஆகுமான்னு டவுட்.
கண்டிப்பா.
ஏன்னா அவர் தக் லைஃப் வந்து சரியா போல. அப்போ sundar c அவங்க உள்ளே கொண்டு வராங்க. உள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் ஆக்சுவலாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோலாம் வெளியிட்டாங்க. இதுக்குள்ளே இந்த முடிவு அப்படின்னா ஒரு லைன் சொல்லி ஓகே ஆயிருக்கும். பட் அதை ஃபர்தராக எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு வரும்போது சில காம்ப்ரமைசஸ் இருந்திருக்கலாம். அது sundar சிக்கு இல்லைங்க, இதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்டில் நான் இருந்தால் அது சரியாக இருக்காதுன்ற அடிப்படையில் இந்த முடிவு எடுத்திருக்கலாம். பட் ஆனால் என்ன கேட்டால் sundar c வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும்.
ஆனா இப்போ திறமை அப்படின்னு வரும்பொழுது இவர் எந்த வகையிலையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய, இல்ல இவருக்கு இந்த அளவுக்குலாம் பண்ணிட முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாம் sundar c அவர்களை வந்து சொல்லிடவே முடியாது. ஏன்னா அவருடைய ஹிஸ்டரி அப்படின்றது அந்த மாதிரி இருக்கு. இப்போ இன்னும் சில ரீசன்ஸும் சொல்லப்படுது. kamalhassan அவர்கள் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் பண்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இதுல பட்ஜெட் வந்து கம்மியான பட்ஜெட்ல தான் பண்ணணும், ஒரு மினிமைஸா எவ்வளவுக்குள்ள பண்ண முடியுமோ, எவ்வளவுக்குள்ள கம்மியா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பட்ஜெட் பிளானிங்லாம் கரெக்டா பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்னா sundar c அவர்கள் வந்து இருப்பாரு அப்படின்றதுனாலதான் sundar c அவர்கள் வந்து தேர்வு செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட பாலாஜி பிரபு அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது இந்த மாதிரி அவருக்கு ஒரு மணி கிரைசிஸ் இருக்கு, இப்போ வந்து நூத்தி எண்பது கோடி கிட்ட கடன்ல இருக்கிறாரு kamalhassan அவர்கள். அப்போ அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆஹ் ஒரு இயக்குனரை வந்து நம்ம தேர்வு செய்யணும். ஸோ அப்படி இருக்கும்போது sundar c அவர்கள் சரியா பண்ணுவார். இன்னொரு ஒரு ஃபேமிலி கான்செப்டா இருக்கட்டும், ஒரு பெரிய ஸ்டார் கேஸ்டிங் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர், அரண்மனையா இருக்கட்டும், அவருடைய ப- பெரிய படங்கள் எல்லாத்துலயுமே நிறைய சூப்பர் he super stars இல்ல, அவருடைய படங்கள் எல்லாத்துலயுமே நிறைய பெரிய பெரிய பிரபலங்களை வச்சு பண்ணக்கூடிய ஒரு நபர்.
ஆமாம்,
அப்போ அவருக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது வந்து கண்டிப்பா அவருக்கு தெரியும். தன்னையும் ஹேண்டில் பண்ணியிருக்காரு, kamalhassan அவர்களையும் வச்சு ஒரு அன்பே சிவம் மாதிரியான ஒரு எபிக் மூவியை கொடுத்திருக்கிறாரு, இங்க rajinikanth அவர்களையும் வச்சு படம் பண்ணியிருக்காருன்றப்போ அவருக்கு அதுல ஒரு அனுபவம் இருக்கு. சோ அவர் நல்லா பண்ணுவாரு, அதனால அவர்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான காரணங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. இது கண்டிப்பா ஹிட் அடிப்பாரு அப்படின்ற மாதிரி உறுதியா சொன்னாங்க. ஏன்னா அரண்மனை வந்து இப்ப வரைக்கும் வந்து ஒரே மாதிரியான ஜானர், ஒரு அரண்மனையை வச்சுட்டு இவ்வளவு படங்கள் வந்து கொடுக்குற அளவுக்கு அவருக்கு திறமை இருக்கு அப்படின்னா இவரால வந்து அதை மக்களாலே ரசிக்கவும் வைக்க முடியுது, மக்களும் அதை விரும்பி பாக்குறாங்க, வசூலும் அதை வந்து செய்யுது அப்படின்றப்போ அதை கண்டிப்பா kamalhassan அவர்களையும் பூர்த்தி செஞ்சு rajinikanth அவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிற மாதிரியும் மக்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னா அது sundar c அவர்களால் தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ அப்படிப்பட்ட இயக்குனர் வந்து எதனால வந்து பின்வாங்குறாரு? ஒருவேளை superstar அவர்களுக்கு ஏத்த கதை மாதிரி எதுவும் வரலையா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளும் இருக்கு.
நிச்சயமா இப்போ நீங்கள் சொன்னது கரெக்டு தான்.
ம்.
ஆனால் என்னென்னா, ரஜினி தான் ஹீரோன்னு முடிவு பண்ண அப்புறம் நீங்கள் அது லோ பட்ஜெட் படம்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவரோட சம்பளமே பெருசாக இருக்கும்.
கண்டிப்பா
அவர் ஒரு ஹீரோனா மியூசிக் டைரக்டர் அதுக்கு இணையாக இருக்கணும், ஹீரோயின் அந்த மாதிரி இருக்கணும், சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. அவரை வச்சு பப்ளிக்ல எங்கேயும் ஷூட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான லொக்கேஷன்ஸ் லொக்கேஷன்ஸ் போகணும். இதெல்லாம் நீங்கள் அந்த காஸ்டெல்லாம் கால்குலேட் பண்ணாலே பெரிய படமாக போயிடும்.
போயிடும்.
இன்றைக்கி நீங்கள் ரஜினியோட சமீப படங்கள்னு எடுத்து பார்த்தா ஒரு சில ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தானே பண்ணுறாங்க. ஒன்று லைக்கா பண்ணியிருப்பாங்க, இல்லை சன் பிக்சர்ஸ் பண்ணியிருப்பாங்க. வேற சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் பண்ணவும் முடியாது. அந்த மாதிரி தயாரிப்பாளர்களை நம்பி பெரிய ஹீரோக்கள் வந்து ரிஸ்க் எடுக்கவும் தயாராக இல்லை. ஏன்னா இந்த மாதிரி பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் மட்டும்தான் அவங்க கேட்குற சம்பளத்தை கொடுக்க முடியும், சொன்ன டேட்டில் ரிலீஸ் பண்ண முடியும். மற்றவங்களாம் என்னென்னா படம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வரும், அவங்களுடைய டேட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்துடுறதுனால அந்த ரிஸ்க் எடுக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ராஜ்கமல் ஏன் இதை பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி கமலஹாசனுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருக்குன்னு நிறைய இந்த மாதிரி சினிமாவில் இருக்கக்கூடியவர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ ரஜினியோட படம் பண்ணும்போது என்ன அப்படின்னா கொஞ்சம் சம்பளம் மேபி இருக்கலாம். ஏன்னா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப ஸ்டப்பானாக இருக்க மாட்டார். சில நேரங்களில் சம்பளம் சம்பளத்தை காம்ப்ரமைஸ் பண்ணி கூட பண்ணுவாருன்றதையும் இண்டஸ்ட்ரியில் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வகையில் தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக ஒரு கர்டசிக்காக பண்ணுறதுக்காக சம்பளத்தை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கலாம். இல்லை நம்ம படம் பண்ணுவோம், படத்தோடைய கலெக்ஷனில் எடுத்துக்கலாம் படம், அந்த அந்த மாதிரி
ம் கண்டிப்பா ரஜினி அவர்கள் பண்ணும்போது பெரிய ஒரு வசூல் சாதனை கூட படைக்க வாய்ப்புகள் இருக்கு.
அந்த மாதிரி ஒரு ஆமாம்
சோ அதுல அஹ், நம்மளுடைய கடன் அடைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி அவர் எதிர்பார்த்தாருன்னு சொல்லப்படுது சார்.
அதை அப்படி நினச்சி கூட அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம் படத்தை. ஆனால் இங்கே சுந்தர்சியோட என்னன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இன்னொரு ரீசன் என்னன்னா, சுந்தர்சியை ஏன் இவங்க சூஸ் பண்ணுறாங்கன்னா, இன்னொரு பெரிய பிரச்சனை வந்து சமீபத்தில் மாஸ் படங்கள் அப்படின்னாலே வந்து ட்ரக்கு கடத்துறது, இல்லைன்னா அடிதடி, வைலன்ஸ் இப்படி தானே எடுக்கிறாங்க. நெல்சன் படமாக இருக்கட்டும், இல்லை லோகேஷ் படமாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த மாதிரி கதைக்களத்தை எடுக்கிறாங்க. அதில் என்னன்னா நெல்சன் படத்துலயாவது ஒரு டார்க் காமெடின்னு வச்சு கொஞ்சம் ஃபேமிலி ஆடியன்ஸ் ரசிக்கிற மாதிரி இருக்கு. இதில் கூலி பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபைடு, அவ்வளோ வைலன்ஸு, அதை வந்து எல்லாரும் ரசிக்க முடியாது. யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்கலாம், மேபி ஃபேன்ஸுக்கு பிடிக்கும். பட் ஒரு குழந்தைகளோட போய் ஜெயிலரை கொண்டாடின மாதிரி இதை கொண்டாட முடியலன்றது ரஜினிக்கே ஒரு இருந்திருக்கலாம். அப்போது சுந்தர் சின்னா அவர் காமெடி சொல்லவே தேவையில்லை. நீங்கள் அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக ஹிட் ஆகாமல் சில படங்கள் இருந்திருக்கலாம். பட் காமெடி ட்ராக் இன்னை வரையும் வந்து அவருடைய படங்களை எல்லாமே பேசப்படும். வடிவேலுடைய ரொம்ப ட்ரேட்மார்க்கான காமெடிகள் இல்லை நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய டைலாக்ஸ் எல்லாம் அவர் படத்தில் வந்த வசனங்களாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸை எப்படி என்கேஜ் பண்ணணும் நல்லா அவருக்கு தெரியும். அதனால தான் அவரை கொண்டு வராங்க. அண்டு கடைசியில் இது போகிறதுக்கு காரணம் அப்படி நம்ம வெளியிலேருந்து யூகிச்சு பார்த்தோம் அப்படின்னா கதையில தான் ஏதாவது காம்ப்ரமைஸ் வந்திருக்கும். இல்லை இவரை இன்னைக்கு லோகேஷ் மாதிரியோ இல்லை இளம் இயக்குநர்கள் மாதிரி சுந்தர்சியை டீல் பண்ண முடியாதுல்ல. அப்போ இது ஒரு கட்டத்தில் இதை தாண்டி நண்பர்களாகவும் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப நாள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால இந்த படத்தினால ஒரு மனக்கசப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு விலகி இருக்கலாம் கதையில இருந்து.
இன்னொன்னு ஒரு எதிர்பார்ப்பு sundar c அவர்கள் ரஜினி அவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் இணையறாங்கன்றது நீங்க சொன்ன மாதிரி காமெடின்றப்போ sundar c அவர்கள் வந்து ட்ரேட்மார்க்கான காமெடிஸ் எல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது rajinikanth அவர்களும் காமெடி பண்ணக்கூடிய ஒரு கதாநாயகன் தான். அவருடைய காமெடிகளும் ரசிக்கப்பட்டது. சந்திரமுகில தொடங்கி எல்லா படங்கள்லயுமே அவருடைய காமெடிஸுக்கும் தனி ஃபேன் பேஸ் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது புது வகையில இப்போ rajinikanth அவர்களுடைய காமெடியை வந்து ஏதாச்சும் இந்த படங்கள்ல கா வரும், திருப்பியும் அந்த மாதிரியான ஒரு படத்தை வந்து ரஜினி அவர்கள் விரும்புறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அது பெரிய எதிர்பார்ப்பையும் வந்து கிரியேட் பண்ணிச்சுன்னு தான் சொன்னேன். ஏன்னா நானே ரொம்ப எதிர்பார்த்தேன் rajinikanth வந்து அந்த மாதிரியான ஒரு கோணத்துல நம்ம திருப்பி பார்த்தா நல்லா இருக்குமே, ஒரு பயங்கரமா எப்பவுமே அடிக்கிற மாதிரியோ இல்ல அவர் superstar அப்படின்றதுனாலே கதைகளத்துக்கு பொருந்தாத விஷயங்கள் எல்லாத்தையும் சமீபத்துல கொடுத்துட்டு இருந்ததுல மாற்றாக இப்போ ஒரு நல்ல விஷயங்களை வந்து இல்ல ஒரு நல்ல காமெடி எல்லாம் வந்து rajinikanth அவர்கள் வச்சு கொடுக்கும்போது நல்லா இருக்குமே அப்படின்னு நானே ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருந்தேன் இந்த ஒரு காம்பினேஷனை பார்க்கும்போது.
இப்போ உங்களையும் டிசப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு.
உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா?
ம்
இந்தியா கூட்டணி தயாரிப்பாளர் என்டிஏ பின்னணியிலிருந்து வந்த டைரக்டர், அதனாலதான் படம் டிராப் ஆயிடுச்சோ அப்படின்னு இப்படி கூட கிளப்பி விட வாய்ப்பு இருக்கு.
ம் ஐயோ அப்படின்லாம் வேற இதுல ஒரு இது
ஏன்னா kamalhassan இருக்காரு, இந்த பக்கம் குஷ்பு sundar c அவங்களோட ஒய்ஃபு.
குஷ்பு அவர்கள் இருக்காங்க,
ஸோ அதனால இவர் என்டிஏ, இந்த பக்கம் இது இந்தியா கூட்டணி, இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு கூட யாராவது உருட்டுனாலும் உருட்டலாம்.
ஓடலாம்.
ஏன்னா அது பெரிய நியூஸ் ஆயிடுச்சுல்ல. இந்த படம் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு இருந்த ஹைப்பை விட sundar c அந்த படத்துல இருந்து வெளில போயிட்டாராம்பா, என்னாச்சு, ஆ கரும்பு தின்ன கூலியான்னு கேட்பாங்களா, அந்த மாதிரி சுந் ரஜினி படம் டைரக்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை யாராவது விடுவாங்களா, தப்பு பண்ணிட்டேப்பா இப்படி அப்படின்னு நிறைய பேர் அவர் கேட்க வாய்ப்பு இருக்கு.
ரஜினி படத்துல வேணான்றாங்களா அப்படின்ற மாதிரி பேசப்படலாம்.
சரி, எந்த டேரக்டரை வச்சு பண்ணுவாங்க? எனக்கு இதுக்கப்புறம் அதுதான் பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. யார்கிட்ட பண்ண போறாங்க? லோகேஷோட திருப்பி பண்ண வாய்ப்பு இல்லை. நெல்சனோட பண்ணுவாரானா இப்பதான் ஜெயிலர் டூ பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்து ஒரு ப்ராஜெக்ட் அவரோட பண்றதாகவும் ஒரு நியூஸ் வந்துச்சு ஆரம்பத்துல. அட்லியோட பண்ண போறாருன்னா அட்லி ஆல்ரெடி அல்லு அல்லு அர்ஜுனோட ப்ராஜெக்ட்ல இருக்காரு.
ஹெச் வினோத் ஜனநாயகன் முடிச்சிருக்காரு. ஜனநாயகன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான், ஏன்னா ஆல்ரெடி ஹெச் வினோத் பார்த்தீங்கன்னா கமலுக்கு ஒரு கதை சொல்லி பண்ணுறதா இருந்து இது ட்ராப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து விஜயோட கமிட் ஆனார். இல்லை அஜித்தோட பண்ணக்கூடிய டேரக்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டா ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணுறாரு. பட் அந்த மாதிரி ஒரு டேரக்டர் கூப்பிட்டு இவர் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குது. இல்லை நமக்கு கொஞ்சம் அந்த பிஸ்னஸ் தெரிஞ்ச டேரக்டர்ஸ் தான் அப்படின்னா மறுபடியும் அப்போ கே எஸ் ரவிக்குமார் அந்த மாதிரி ஏதாவது டேரக்டர்ஸ் சூஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்னு தெரியல. பட் எது எப்படியோ ரஜினிகாந்துக்கு இன்றைக்கும் இருக்கிற அந்த பயங்கரமான ஒரு மார்க்கெட் இருக்கு இல்லையா, ஒரு நல்ல கண்டென்ட்டை மட்டும் கொடுத்துட்டா போதும். ஜெயிலர் ஹிட்டு தான் வந்து ரஜினியோட பிராண்டை வந்து பக்காவாக இன்றைக்கும் புரிய வச்சதுன்னு நான் சொல்லுவேன். அதனால்
மேபி திருப்பியும் நெல்சன் அவர்களே கூட இயக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்றதும் வருது. ஏன்னா அங்கேயும் வந்துட்டு பல ஸ்டேட்ஸோட நட்சத்திரங்களை வந்து ஜெயிலர்லயும் காமிச்சாங்க, கூலிலையும் இருந்தது. ஆனா யார் நல்லா ஹேண்டில் பண்ணா அப்படின்னு நம்மளே ஸ்கிரீன்ல பார்க்கும்போது கூலியில கூட அந்த அளவுக்கு ஒரு மத்த அமீர் கானா இருக்கட்டும் இவங்க எல்லாத்தையும் நல்லா ஹேண்டில் பண்ணாங்களான்னா கதையில வந்து ஏதோ சும்மா வந்துட்டு போற மாதிரியான ரோல்ஸ் அவங்களோட இதுல முடிஞ்சிருச்சு. ஆனா ஜெயிலர்ல அப்படிலாம் இல்ல. கொஞ்சம் அவங்களுக்கான ஒரு மாசா இருக்கட்டும், இல்ல படத்துல அந்த மியூசிக்கோட பார்க்கும்போது ஒரு வரவேற்புன்றது ஜெயிலர்ல இருந்தது. ஸோ நெல்சன் அவர்களே வந்து திருப்பி பண்றலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. இப்ப இருக்கக்கூடிய இயக்குனர்கள் மத்தியில நெல்சன் அவர்கள் ஒரு ஹிட்டும் கொடுத்திருக்கிறாரு. ரஜினி அவர்கள் நல்லா ஹேண்டில் பண்ணிருக்காரு. நீங்களே சொல்றீங்க ஒரு ரஜினி அவர்களினுடைய ட்ரேட்மார்க் மாதிரி இப்பவும் அவரை பயன்படுத்துறதுக்கு கரெக்டா பயன்படுத்தினா அது பெரிய ஹிட்டா அமையும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணவர் நெல்சன். ஸோ திருப்பியும் அவரே கூட கமல் அவர்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் தோணுது சார்.
ஆமாம், திடீர்னு சர்ப்ரைஸாக வேறு ஏதாவது பண்ண போகிறாங்களான்னு தெரியல. ஏன்னா இப்போ திடீர்னு யாராவது ஒரு நம்ம எதிர்பார்க்காத டேரக்டர் கூட கமிட் ஆகலாம்.
ம்
இப்போ ஆர்ஜே பாலாஜிலாம் கருப்பு சைன் பண்ணும்போது அப்படி தான் எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னப்பா சூர்யா படம் ஆர்ஜே பாலாஜி டேரக்ஷனா அப்படின்னு.
ம்
அந்த மாதிரி ஏதாவது சர்ப்ரைஸ் இருந்தாலும் இருக்கலாம். பட் எது எப்படியோ இப்போ ஆல்ரெடி விஜய் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே என்டர் ஆகிட்டாரு.
இருக்கலாம்.
அஜித் ஒரு பக்கம் ரேசிங்கில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ரஜினி தான் இன்னைக்கு இருக்கிற ஒரு மாஸ் ஹீரோ எலிமெண்ட்டாக ஃபுல்லாக சினிமாவில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது அவர் தான். அவரும் இன்னும் எத்தனை படம் பண்ண போகிறாருன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல டேரக்டரை கமிட் பண்ணி ஒரு எக்ஸலண்ட்டான கண்டென்ட் கொடுத்தாங்கன்னா பெரிய பிளாக் பஸ்டராக இருக்கும். அது ரஜினி ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் tamil cinema ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்றத டவுட் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி எதுக்கு நம்ம ரஜினி அவர்கள் வந்து நடிப்புல அவர் ப்ரொடக்ஷன்ல ரெண்டு பேரும் சேர்ந்தே நடிக்கட்டுமே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு.
இல்லை இதுக்கே கிடைக்கலையே டேரக்டரு, ரஜினிக்கு மட்டுமே டேரக்டர் கிடைக்கல, ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன ஆகும்?
அதுதான் டேரக்டர் இல்ல ஏன்னா அதுக்கு டேரக்டர்ஸ் ரெண்டு மூணு சேர்ந்து டேரக்டர்ஸ் தான் வந்து டிஸ்கஸ் பண்ணி படம் எடுக்கணும் போல. அந்த அளவுக்கு அது அதனாலேயே வந்து அது சூழல் தான் தீர்மானிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ரெண்டு மூணு டேரக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் வந்து ரஜினி அவர்கள் கமல் ரஜினியும் மற்றும் கமலையும் வச்சு ஒரு படமே எடுக்கணும். அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு பெரிய வெயிட்டேஜ் இருக்கும் படத்துக்கு.
இல்லை kamalhassan தசாவதாரம் பண்ணாரு, ஆனால் ரியல் லைஃப்லையுமே ஒரு தசாவதாரம் மாதிரி பல அவதாரங்கள் எடுத்திருக்காரு.
ம்
டேரக்டர் அவதாரமாக அவருக்கு இருக்கு.
ஆமா டேரக்டரா
ஒருவேளை அவரே டேரக்டர் ஆயிட்டா எதுக்கு வெளியில போய் தேடிக்கிட்டு நம்மளே பண்ணுவோம்.
ஆ நம்மளே இப்படி மாத்தி மாத்தி பேசிக்க வேண்டியதான். ஆனா நடக்குமான்னு தான் ஒரு பெரிய டவுட்டா இருக்கு. நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், sundar c அவர்களே வச்சிருக்கலாமே, கமல் அவர்களே இயக்கலாமே அப்படின்னு சொல்றோம்.
கமல் சார் ஒருவேளை இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட ஒரு படம் பண்ணுங்க தலைவரை வச்சு.
ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப பேராசை சார் ஒரு பாப்பாருன்ட்டு.
ஓகே, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்க. யாருடைய டைரக்ஷன்ல superstar அடுத்து நடிக்கணும்? உங்களுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டுங்க கமெண்ட்ல.